நேற்று ஈவினிங் தான் இந்த வாழைக்கொலை வந்து எப்படி நம்ம பழுத்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பேசின்னு இருந்தோம். இன்றைக்கி காலையில் சும்மா போய் பார்த்தா ஒரே ஒரு வாழைப்பழம் வந்து பழுத்துட்டு இருந்தது. இதுதான் கரெக்டான தருணம், இதை அப்படியே கட் பண்ணி கோணிக்குள்ளே வச்சுட்டா பழுத்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த வாழைப்பழத்தை மட்டும் எடுத்து ஓப்பன் பண்ணி குடும்பத்தில் உள்ள அனைவரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இதை வந்து கட் பண்ணி அப்படியே கோணி பையில் வந்து வச்சுட்டோம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா தான் கொடுத்தாரு. ஒரே ஒரு குட்டி காரில் வைக்க வீட்டுக்கு கிளம்புற, அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். முடிச்சுட்டு லீவ் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புற டைமில் சொன்னேன், சித்தப்பா எனக்கு ஒரே ஒரு வாழை மரம் மட்டும் கொடு சித்தப்பா அப்படின்னு சொன்னேன். இதில் என்னம்மா இருக்குது, நான் வந்து யாருக்குமே தரமாட்டேன், ஆனால் வந்து மண்ணோட உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சித்தப்பா வந்து மண்ணோட அழகாக அதை பேக் பண்ணி காரில் பின்னாடி டிக்கியில் எடுத்துன்னு வந்து வச்சார். நானுமே அதை சேஃபாக கொண்டு வந்து மறுநாள் காலையில் நானாக பள்ளம் தோண்டி நானாக வந்து வச்சேன். நான் வச்ச வாழை மரமா அப்படின்னுக்குது. நிறைய வாழை மரம் வந்துருச்சு. ரெண்டு மரத்தில் கொலை தள்ளிடுச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு. ஏற்கனவே வந்து ஒன்று வந்தது, அவ்வளோ நல்லா இல்லை. அது நல்லா இல்லைன்னா அந்த பழத்தெல்லாம் நாங்கள் சாப்பிடவே இல்லை, ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. ஆனால் இதுதான் வந்து சூப்பர் ஃபண்டாஸ்டிக் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு லெவல் நல்லா அந்த ரெண்டு கொலையுமே நல்லா நிறைவாக இருந்தது. இனிமேல் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும், சர்ச்சில் காணிக்கைலாம் வைக்கணும். காலையில் வந்து செஞ்சுட்டேன், இடியாப்பமும் பாலும் செஞ்சுட்டேன். மதியம் வந்து எல்லாருக்குமே கோல்டு. நம்ம வீட்டில் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றது ரொம்ப ரேர் தான். மாத்திரை டானிக்கு அது எல்லாத்தையும் அது சாப்பிட்றத காட்டிலும் சரி ஓகே நண்டு வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து அப்படியே கிரேவியாக செஞ்சிடலாம் சொல்லிட்டு சாம்பார் வச்சுட்டு கிரேவி செஞ்சுட்டு சர்ச்சுக்கு கிளம்புனேன். சர்ச்சுக்கு கிளம்பிட்டு பார்த்தா என்னோடய பைக் சாவி டூ டேஸாக காணோம். உள்நாட்டு சதியாக என்னான்னு தெரியல, யாரோ எடுத்து வச்சுக்கின்னு க தரமாட்டுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா சாவிலாம் மாட்டுற இடத்துல தான் மாட்டினேன். இல்லை லிஃப்ட்டு கேட்குறேன், ஒருத்தவங்க கூட நான் அங்கே போகல அங்கே போகலன்றாங்க. நானே சைக்கிள் எடுத்துக்கின்னு கிளம்பிட்டேன். ஆனால் ரொம்ப மூச்சு வாங்குச்சு. கொஞ்சம் தூரம் தான் போனேன். கரெக்டாக அரை கிலோமீட்டர் இருக்குமா நம்ம சர்ச்சுக்குன்றது எனக்கு தெரியல. ஆனால் நம்ம சர்ச்சு வரைக்கும் சைக்கிளில் தான் போனேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஏற்கனவே நிறைய அக்காங்கெல்லாம் உட்காந்து இருந்தாங்க. இன்றைக்கி வந்து சர்ச்சில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டூ டேஸும் கண்டினியூவாக பத்தாம் பத்து மணிக்கெலாம் ப்ரேயர் நடக்கும். நாங்கள் உள்ளே ப்ரேயர் பண்ணியிருந்தா இவங்க மூணு பேருமே ஜெஃப்ரி, ஷேரன், பிளஸ்ஸி இவங்க ஒரு ப்ரேயர் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரே கத்திக்கின்னு ஆட்டம் போட்டுன்னு இருந்தாங்க. நாங்களுமே ப்ரேயர் முடிச்சுட்டு கிளம்பி வந்தாச்சு. காலாண்டு லீவோட காலாண்டு விடுமுறையோட நாள் இரண்டு இப்படி தான் போச்சு. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? குழந்தைங்கள பத்திரமா சேஃபாக பார்த்துக்கோங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஜுரமாக இருக்குது, எந்த ஜுரமும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. Thank you.